Seidhi Alasal நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற விருந்தினர் யாருன்னா தமிழர் தன்னுரிமை கட்சியின் பாவலர் மு. ராமச்சந்திரன் அவர்களை நான் சந்திக்க போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம். வேணும் அமைச்சர்கள் கூட ஒரு அமைச்சரவையில் முப்பது பேர் நாற்பது பேர் எதுக்கு? நாற்பது பேர் ஐம்பது பேர் போடுறீங்க. காமராஜர் அவர் ஒன்பது பேர் போட்டிருந்தார். அந்த ஒம் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்காக பதில் சொல்கிறேன். அந்த ஒன்பது பேரும் தாய்மொழி தமிழர்களாக இருந்தவர்கள். ஒன்பது பேரும் அவருக்கு எல்லா ஜாதியிலேயும் நெருக்கம் இருக்குது. ஆனால் ஒன்பது பேரையும் போட்டார். ஒன்பது பேரில் ரெண்டு பேர் மூணு பேர்னு நினைக்கிறேன் தாழ்த்தப்பட்ட மக்கள். அப்படி ஒரு சிறப்பு செய்யணும். நீங்கள் இத்தனை தடவை முதலமைச்சர் ஆகிட்டீங்க, நீங்கள் ஒரு தடவை ஒரு தாழ்த்தப்பட்டவங்களுக்கு கொடுங்க, ஒரு வன்னியருக்கு கொடுங்க, ஒரு இன்னொரு ஜாதிக்காருக்கு கொடுங்க, ஏதோ ஒரு இல்லாத ஜாதிகள். அப்போ அந்த மாதிரி ஜாதிகள்லாம் கொடுத்தீங்கன்னா அதுதான் உண்மையிலேயே ஒரு பகுத்தறிவுன்னு அர்த்தம். பகுத்தறிவுன்னா எப்படி பேசி மக்களை ஏமாத்துறதில்ல. எல்லோருக்கும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. வள்ளுவன் சொல்கிறான், நூல் புத்தகம் எழுதுறானே அறிஞன், அவன் எழுதி தொகுத்து தொகுத்து கொடுக்கறது உள்ளே சிறந்தது எது தெரியுமா? நீ சாப்பிடும்போது அந்த சாப்பாட்டை மற்றவங்களுக்கு பகுத்து பங்கு போட்டு கொடுத்துட்டு நீ கொஞ்சம் சாப்பிட்றதான்றான்
அப்போ நாங்கள் படிக்கும் போதெல்லாம் இந்த குறளை சொல்லிட்டு தான் சாப்பாடு, மதியான சாப்பாடே போடுவோம்.
போடுவாங்க. இப்போ இப்போ எங்கே இருக்குது நம்ம பிள்ளைங்களுக்கு சோறு போடுறன்றீங்க?
அப்போ அப்போ அரசு பள்ளியில் சாப்பாடு கொடுக்கும்போது எல்லாம் ஏந்து நின்று இந்த ப இதை பண்ணிட்டு தான் அப்புறம் உட்காரணும்.
ம் ம்
அது மாதிரி இருந்தது. இன்றைக்கி எங்கே எந்த ஸ்கூலில் அதில் சொல்கிறான்
இப்போ எங்கே இருக்குது? இப்போ தமிழர்கள் வந்து பகுத்தறிவுவாதிகள்னு சொல்கிறாங்க. தமிழர்கள் எப்படி பகுத்தறிவுவாதி ஆகிட்டாங்க?
சீமான் மாதிரி நான் தான் தமிழ் நான் தான் தமிழ் மார்த்தட்டிங்கன்னே இருக்க வேண்டியதுதான்.
அதுவெல்லாம் நாம் பேசிக்கூடாது. நாம் தமிழன்னுட்டு மற்றவர்கள் சொல்லணும்.
மற்றவன் சொல்லணும்ல.
தமிழன்னா அடையாளம் எப்படின்னுட்டு. சிங்கப்பூர்காரன் ஏன் தமிழர்களுக்கு தமிழை ஆட்சி மொழியாக வச்சிருக்கான்? சிங்கப்பூர் அரசு முழு முதல்ல சீன மொழி, அடுத்து மலாய், அடுத்து தமிழ், அதுக்கு அடுத்து தான் ஆங்கிலம். ஏன் நான்கு மொழியை வச்சிருக்கான்? நான்குல ஒரு மொழி தமிழாக இருக்குதுன்னு சொன்னால் தமிழர்களுடைய வீரத்தை, அவர்களுடைய ஒத்துழைப்பை, அந்த நாட்டு மக்களுக்கு கொடுத்த ஒரு இணைப்பை வச்சு நன்றியுடன் வச்சிருக்கான். அப்போ தமிழர்கள் வந்து எப்படின்னா அவர்களுக்கு பேர் முகவரியெல்லாம் இல்லை, நியாயம் என்பது தான். பகுத்து எல்லாத்தையும் சொல்லுவது செய்வது தான். பகுத்தறிவு என்பது தமிழர்களுடைய உடன் பிறந்தது. அதனால் தமிழர்களை வந்து சொல்லி பகுத்தறிவு பேசுகிறேன், நாங்கள் ஜாதி ஒழிப்பை பேசுகிறோம், நாங்கள் இன்னும் எதை எதையோ பேசிட்டோம்னு சொல்லி வந்து நீங்கள் என்ன ஜாதி ஒழிப்பு பண்ணீங்க?
நீங்கள் நினைக்கமா அந்த காலத்தில் இருந்து ஜாதி ஒழிப்பு எங்கே நடந்திருக்கு? நான் என்ன கேட்குறேன்னா, ஒன்று ஜாதி ஒழிக்கிறது யார்? அரசாங்கம். அரசாங்கத்துக்கு அப்ளிகேஷன்லேயே சொல்கிறான், நீ என்ன ஜாதின்னு கேட்குறான்.
ஏன் போடுற?
ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணுன்றான்.
ம் சரி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்
நீ எது கேட்குற? ஜாதியை தூக்கி சாதியை தூக்கிட்டா எவனும் சொல்ல போகிறது இல்லைங்க.
இல்லை.
எடுக்கிறது வேண்டியது யார்? அவன் ஜாதியை எங்கேயாவது வச்சுன்னு போகிறான். நீ கவர்மெண்ட்ல ஏன் வைக்கிற?
கவர்மெண்ட்டை ஜாதியை தூக்கணுமா வேணாமா? அப்போ யார் இதை எடுக்கிறது?
இல்லை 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 சில அது தேவைப்படுது. ஏன் தேவைப்படுதுன்னா, நாம் ஏதாவது ஒரு ஒரு உதவி மக்களுக்கு செய்யணுன்னும் போது இந்த இந்த உதவியை ஒரு சாராரா ஒரு சாதிக்காரர்களோ இன்னொரு சாதிக்காரர்களோ மட்டுமே இதை அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த உதவியை செய்யும்போது இத்தனை பேருக்கு இந்தந்த சாதிக்கு நீட் நாம் ஒதுக்கி தந்தால் எல்லா சாதிக்காருக்கும் கிடைக்கும் சமநிலைன்றதுக்காக தான் அந்த சாதி அந்த இடத்துல அந்த இடத்துல.
ம் அப்படி வச்சா ஆமாம் சரி ஆ
ஆனால் அதே போல் இன்றைக்கு இருக்கிற அரசு பதவிகள், முதலமைச்சர் பதவி, அமைச்சர் பதவி, சட்டமன்ற உறுப்பினர்கள், நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் போடுறீங்களா, மாற்றி மாற்றி போடுறது தானே எல்லா ஜாதிக்காரையும். எல் ஒரு ஜாதிக்காருக்கு ஒரு தடவை போட்டிங்கன்னா மதுரை தொகுதியில் வடக்கு தொகுதியில் ஒரு ஆள் நிற்கிறாருன்னா அடுத்த தடவை இன்னொரு ஜாதிக்காரனுக்கு கொடுக்கணுமில்ல.
இல்லையே, அவர் இவர் தான் வந்து எல்லாருக்கும் தெரியும், இவர் போட்டது தான் அவர் ஓட்டு போடுவாங்க.
நாம் இப்போ பட்டியல் பார்த்தோம்னா ஏறத்தாழ ஐம்பது வருடமாக அமைச்சராக இருக்கிறவங்க இன்றைக்கும் அமைச்சராக இருக்காங்க.
ஆ
அறுபது வருஷமாக அமைச்சராக இருக்கிறவங்களுடைய பிள்ளைங்க இன்றைக்கி அமைச்சராகிட்டாங்க.
இதை தான் நான் கேட்டேன் காங்கிரஸில் கேட்கும்போது, ஏங்க நாங்கள் வந்து ஏழைங்க இல்லாதவங்களுக்கு தான் ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிருக்கோம், அவங்களெல்லாம் மேலே கொண்டு வந்துடுவோம், அவங்களுக்கு எந்த பதவி கொடுத்துருவோம்.
இல்லாதவங்க பிள்ளைங்க எப்படி வர்றது? ம்
நாங்கள் அப்போ இத்தனை வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ தான் வந்து அவங்களெல்லாம் கண்ணு தெரியுதா?
அதெல்லாம் பேசுறது வெட்ட வெளிச்சமாக இல்லாமல் பேசிக்கிறது, அவங்களுக்குள்ள ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு ஒரு செயல் போல இருக்குது.
இந்த அதான் அதான்
நீங்கள் ஆந்திராவில் எத்தனை பத பதவி மாறுது, எத்தனை தடவை அமைச்சர்கள், அடிக்கடி முதலமைச்சர் மாறுறாங்க.
ஓ
கர்நாடகத்தில் அதே மாதிரி மாறுறாங்க, அதே மாதிரி அந்த இது கேரளத்தில். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இப்படி மாறாமே இருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுக்காரங்க மற்றவர்களுடைய நடிப்பை நம்புகிறாங்க, மற்றவர்கள் பேச்சையை நம்புகிறாங்க, உண்மைதான் அப்படின்ட்டு. அப்போ உண்மையன்னுட்டு நம்பிட்டு அவங்க அஞ்சு வருஷம் ஆட்சி செய்யும்போது சரியில்லைன்னு போது இன்னொருத்தரை மாற்றுறாங்க. மாற்றிட்டு எம்ஜிஆர் வர்றாரு. எம்ஜிஆர் வந்து அதே தப்பு பண்ணாரும் போது மறுபடியும் கருணாநிதி வர்றாரு. மாற்றி மாற்றி மாற்றி
இப்போ நான் தலைமை மட்டும் மாறினா போ போதாது, கீழே இருக்கிற அமைச்சர் எம்எல்ஏ இவங்க எல்லாமே மாறணும் இல்லையா?
எல்லாம் வரணும், எல்லாம்.
அப்போ மாறினா தானே தலைமை ஒழுங்காக இருக்கும்.
ஆமாம், த அவங்க தன் பக்கம் இருக்கிறவங்கள அப்படியே நிலையாக வச்சுக்கணுன்றதுக்காக அப்பா அப்பா பிள்ளைன்னுட்டு ஒவ்வொருத்தராக வச்சுக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தலைமை என்ன பண்ண முடியும்? அப்புறம்
மற்றபடி அவர்களுக்கு மக்களை பற்றி பல பலருக்கு தெரியாது. இன்றைக்கு பார்க்க போனால் இன்னொரு பெருங்குறைன்னா, தமிழ்நாட்டு அமைச்சர்கள் எல்லாம் அரசியல் தலைவர்கள் எல்லாம் பெரும்பகுதியாக நடிகர்களாகவே இருக்காங்க. நம்ம கோடம்பாக்கத்திலிருந்து வந்தவங்க தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டில் இன்னும் தொடங்கி இருக்கின்ற பல்வேறு கட்சிகளுடைய தலைவர்கள் யாருன்னா எல்லாமே நடிகர்கள். இந்த நாடு எப்படி உருப்படியாகும்?
நாம் கை ஓங்கினா திரைப்படத்தில் பார்த்து தட்டுறோம். ஒரு பொண்ணோட பின் பின்னால் போனால் அந்த பொண்ணு விரும்புதுன்னு சொன்னால் அதை ரசிக்கிறோம். அதே மாதிரி எதிரின்னு ஒன்று வந்தால் அத்தனை பேரையும் ஒரே ஆள் அடித்து தள்ளிடுறாருன்னு நாம் நினைக்கிறோம். அதெல்லாம் இயற்கையாக முடியுமா? செயலில் முடியுமா? இப்படி தமிழர்கள் பெரும்பகுதியாக கோடம்பாக்கத்தில் இருக்க நடிகர்களை நம்பி கெட்டுக்கிட்டு இருக்கோம். முதல்ல அதுக்கு ஒரு விடிவு தரணும். தமிழர்கள் உண்மையிலே அரசியல் பேசுகிறவர்கள் பக்கம் போகணும். எளிமை தூய்மைன்றதெல்லாம் வச்சிட்டு இருக்கவங்க பக்கம் தமிழ்நாட்டு அரசியல் போகணும். அப்படி போகாதனால தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய கேடு. இந்த கேடு போல் வேறு எந்த மாநிலத்திலையும் கிடையாது. எந்த மாநிலத்தை எடுத்துக்கொண்டாலும் திரைப்படக்காரர்கள் நடிகர்கள் இப்படி ஒரு பெரிய ஆளுமையோடு இருப்பதாக இல்லை. ஒன்று, ஒரு நடிகரை அடித்து இன்னொரு நடிகர் தான் முதலமைச்சராக வருவாரே தவிர, ஒரு ஒரு நடிகரை தள்ளிட்டு இன்னொரு சினிமா நடிகர் தான் எதிர்கட்சி தலைவராக வருவார். ஆனால் தமிழ்நாட்டில் எந்த உழைப்பாளியும் வரமாட்டாங்க. தமிழ்நாட்டில் எந்த ஏர் ஓட்டுறவனும் ஒரு முதலமைச்சராக வர முடியாது, எந்த கவலை ஓட்டுறவனும் வர முடியாது, எந்த கார் ஓட்டுறவனும் வர முடியாது. ஒரு தொழிலாளி, முதலாளி, எந்த ஒரு படிப்பாளி யாருமே தமிழ்நாட்டில் முதலமைச்சராகவோ கட்சி தலைவர்களாக வர முடியாது என்பது நம்ம எல்லாம் தலைகுனிய வைக்குது தமிழர்களை. தமிழர்கள் எல்லாம் அறிந்தவர்கள், எல்லாம் எடுத்தா பார்த்தா உலக அளவில் தமிழர்களை பற்றி பேசுகின்றார்கள். தமிழர்கள் எங்கு சென்றாலும் புகழோடு இருக்கின்றார்கள். தமிழ் மொழிக்கு அதை விட பெரும் புகழ் இருக்கு. எங்கே பார்த்தாலும் தமிழ் இருக்கு. எந்த நாட்டுக்கு போனாலும் இருக்கு. ஐநா மன்றத்துக்கு போனால் நல்வரவுன்னு எழுதி வச்சிருக்கான்.
நீங்கள் அதை ஏங்க அதெல்லாம் காட்டுங்க.
யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு வச்சிருக்கான்.
ஐநா எழுதுறான், இங்கே இருக்கிற பஸ்ஸில் ஒன்றால தமிழ்நாடுன்னு எழுத முடியல, அதை போய் பேசிடுறீங்க.
இங்கே இங்கே பஸ்ஸில் தமிழ்நாடுன்னு எழுத முடியலன்னா நாம் தமிழர்கள் தானா? இங்கே தான் நமக்கு கோபமே வர்றது. தமிழ்நாட்டினுடைய ஆட்சித் தலைவர்களெல்லாம் தமிழர்கள் தானா? ஏன் இப்படியெல்லாம் செய்கிறீங்க நீங்கள்? தமிழ்நாட்டில் தமிழ் இருக்க வேண்டும். தமிழ் தான் உலகத்தினுடைய மூத்த மொழி. ஆங்கிலம் ஆங்கிலம் பிறக்கிறதுக்கு முன்னால், பிரெஞ்சு டச்சு பிறக்கிறதுக்கு முன்னால், இங்கே இருக்கிற தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாம் தோன்றுவதற்கு முன்னால் இந்தி என்ற மொழியே உருவாகவே கிடையாது. சமஸ்கிருதத்துக்கு போல அதை விட முன்னோடியான மொழி தமிழ் மட்டும்தான். இந்த தமிழை தமிழ்நாடு அரசு புறக்கணிக்குதுன்னா அதை விட கொடுமையான செயல் உலகத்தில் வேறு எதுவுமே இருக்காது. எந்த ஒரு மக்களுடைய மொழியை பறிப்பதற்கு நீ யாரு? ஆங்கிலேய நாட்டில் இங்கிலாந்தில் போய் இங்கிலீஷ் படிக்காதன்னு சொல்கிறதுக்கு நீ யாரு?
சீனத்தினுடைய சீன நாட்டில் போயிட்டு சீன மொழியை படிப்பு படிக்கக்கூடாது, இன்னொரு மொழி தான் படிக்கணும்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? தமிழ்நாட்டில் தமிழை படிக்கக்கூடாது, ஆங்கிலத்தை தான் படிக்கணும், ஆங்கிலம் தான் மொழி வழி மொழி கல்வின்னு சொன்னால் இதுவெல்லாம் யாரை வந்து நோகடிப்பது? தமிழ்நாட்டில் தோன்றாத அறிஞர்கள் யார்? எந்த துறையில் அறிஞர்கள் இல்லை? எந்த துறையை? வானியலா? வானியலை முழுசாக அறிந்தவர்கள் தமிழர்கள். அவங்க நாளை கணிச்சாங்க, நாளைய கணிச்சாங்க, வாரத்தை கணிச்சாங்க கணிச்சாங்க மாதத்தை கணிச்சாங்க, வருடத்தை கணிச்சாங்க கணிச்சாங்க வர சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எல்லாத்தையும் கணிச்சாங்க. அதே போல் சந்திரன் வளர்பிறை தேய்பிறை எல்லாத்தையும் கணிச்சாங்க. அது அதுபடி தான் இன்றைக்கு இருக்க அறிவியல்லாம் நடக்குது. நம்ம ஆள்கள்லாம் சொல்லுவாங்க, நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது சொல்லுவாங்க, நீங்கள் ச கிரகணம் பிழையாக வந்தால் எங்கே பாருன்னா வானத்தில் பாருன்னா, கிரகணத்தை பற்றி என்னைக்கு சந்திரகிரகணம் சூரிய கிரகணம் வருதுன்னு எழுதி வச்சிருக்காங்க. அந்த நாள் முறைப்படி அன்றைக்கே வருது. அது கிரகணம் பதினஞ்சு வருஷத்துக்கு, பத்து வருஷத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு, ஐம்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அதையே எழுதி வச்சிருக்க வானிலை சாஸ்திரம் தெரிஞ்சவங்க தமிழர்கள். நிலத்தை ஐவைய நலமாக பிரி நிலமாக பிரித்தாங்க. வண்ணத்தில் ஏழு, இசையை ஏழு, வண்ணத்தில் ஆறு, சுவையில் எத்தனை, இரவு பகல் எல்லாம் எப்படி வருது, இந்த பூமி உருண்டை உருண்டை சுற்றிக்கிட்டு வருது, எல்லாத்தையும் தமிழர்கள் கணிச்சாங்க. அந்த தமிழர்களை திட்டுவதற்கு திராவிடமா? திராவிடம்னு யார் இருக்காங்க இந்த நாட்டில்? நன்றி இல்லாதவர்கள். நான் அதைத்தான் சொல்ல முடியும். கொடுத்தவர்களுடைய தலையிலேயே கை வைப்பது என்பார்கள்.
ம்
வரம் கொடுத்தவனுடைய தலையில சிவன் வந்து வரம் கொடுத்துட்டு பக்காசூரனுக்கு நின்றுகிட்டு இருக்கும்போது அது சோதித்து பார்க்குறேன்னா அவன் தலையிலே கை வைக்க போனாங்க சிவன் தலையில்.
ம் என்னப்பாச்சா?
சிவன் அதுலேருந்து தப்பிச்சுக்கணுன்னுட்டு ஓடிக்கிட்டு இருந்தாராம். ஓடிக்கிட்டே இருக்கும்போது உலக உலகமாக ஒவ்வொரு உலகமாக தாண்டி ஓடிக்கிட்டே இருக்கும்போது இடையில வந்த கிருஷ்ண பகவான் கண்ணன் வந்து நின்னாராம். என்னய்யா இப்படி ஓடிக்கிட்டு இருக்குன்னுட்டு. ஓடிக்கிட்டு இருக்கேன்னா பார்ப்பா, கொஞ்ச நேரம் நின்னுன்னா என் தலையில் அவன் பகாசுரன் கை வச்சிருவான், நான் எரிஞ்சிடுவேன், அவனுக்கான வரத்தை நான் கொடுத்துட்டு தப்பாக போச்சேன்னு சொன்னான் சிவன். அப்படி ஆள்லாம் ஆச்சு. அப்புறம் கண்ணன் வந்து காப்பாற்றணும். கண்ணன் பெண் வேடம் விட்டு அவனை போய் பகாசுரனை மயக்கி, நீ பகாசுரன் அழகாக இருக்கிறேன் நீ அழகாக இருக்கிறேன்னு கண்ணனுடைய பின்னாலேயே போகிறான். பின்னால் போன பின்னால் அவருடைய மயக்கத்தில் அவருடைய தலையில் க கண்ணன் கையை வச்சு பகாசுரன் செத்து போயிடுறான்.
அப்படி இந்த நாட்டில் எத்தனையோ கதைகள் இருக்கு. அந்த கதை போல திராவிடம் தமிழர்களுடைய தமிழர்களிடம் வரம் வாங்கி தமிழர்களை பதம் பார்த்து கொண்டிருப்பது மிகவும் கொடுமையிலும் கொடுமை. தமிழ்நாட்டு மக்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால் தமிழர்களுக்கு விடிவு இருக்கின்றது. தமிழர்களுடைய நலன்தான் உலகத்தினுடைய முதல் வளம் என்பதை நாமெல்லாம் அறிந்து கொள்கின்ற காலம் மிக விரைவில் இருக்கும் என்பதை கூறி நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா, நன்றி.